வணக்கம். நமது அன்றாட உணவில் ஆரோக்கியமான உணவுப் பொருட்களை சேர்க்கிறது உடல் நலத்திற்கு மிகவும் அவசியம். அந்த வகையில் சியா விதைகளும் மஞ்சளும் தனித்தனியாக பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை கொண்டவை. இவை இரண்டையும் ஒன்றாக கலந்து காலையில் சாப்பிட்றதுனால கிடைக்கிற நன்மைகள் ஏராளம். காலையில் சியா விதை மற்றும் மஞ்சள் சேர்த்து சாப்பிட்றதுனால கிடைக்கிற நன்மைகள் பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஒன்று, செரிமான ஆரோக்கியம். சியா விதைகளில் அதிக அளவு நார்ச்சத்து இருக்குது. இது செரிமான அமைப்புக்கு மிகவும் நல்லது. நார்ச்சத்து உணவை எளிதில் செரிக்க உதவுது மற்றும் மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகளை தடுக்குது. மஞ்சளும் பித்த உற்பத்தியை அதிகரிப்பதன் மூலம் செரிமானத்திற்கு உதவி செய்து, அது மட்டும் இல்லாமல் கொழுப்பு முறிவிற்கும் உதவுது. 2, இதய ஆரோக்கியம். சியா விதைகளில் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் நிறைஞ்சிருக்கு. அவை இதய ஆரோக்கியத்திற்கு மிகவும் முக்கியமானவை. ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் இரத்த அழுத்தத்தை குறைக்கிறதுக்கும் கெட்ட கொழுப்பை குறைக்கவும் உதவி செய்யுது. மஞ்சளும் இதய ஆரோக்கியத்திற்கு நன்மை பயக்கும் பண்புகளை கொண்டிருக்கிறதுனால இப்படி நம்ம சேர்ந்து சாப்பிடும்போது இதய ஆரோக்கியம் பாதுகாக்கப்படும். 3, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். மஞ்சள் அதன் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் பண்புகளுக்கு பெயர் பெற்றது. சியா விதைகளிலும் மக்னீசியம், துத்தநாகம் போன்ற அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. இவை உடம்புல நோய் எதிர்ப்பு செயல்பாட்டை மேம்படுத்துது. இந்த இரண்டு பொருட்களையும் ஒன்றாக உட்கொள்ளும் போது உடலின் நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்பவுமே அதிகமாகுது. 4 பார்த்திங்கன்னா இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துதல். சியா விதைகள் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவும் நார்ச்சத்து மற்றும் பிற ஊட்டச்சத்துக்களை கொண்டிருக்கு. மஞ்சள் இன்சுலின் உணர்திறனை மேம்படுத்த உதவும். இவை இரண்டும் சேர்த்து இரத்த சர்க்கரை அளவை சீராக வச்சிருக்கிறதுக்கு உதவி செய்யுது. 5, எலும்பு ஆரோக்கியம். கால்சியம், மெக்னீசியம் மற்றும் பாஸ்பரஸ் போன்ற தாதுக்கள் சியா விதைகளில் அதிக அளவில் இருக்குது. இவை எலும்புகளின் ஆரோக்கியத்திற்கு முக்கியமானவை. மஞ்சள் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளை கொண்டிருக்கிறதுனால இதுவும் எலும்பு சிதைவை தடுக்கிறதுக்கு உதவி செய்யும். 6, எடை இழப்பு. சியா விதைகள் நார்ச்சத்து நிறைந்தவை. அவை நீண்ட நேரம் வயிறு நிறைந்த உணர்வை தர்றதுனால இது உணவு உட்கொள்ளும் அளவை கட்டுப்படுத்துறதுக்கு உதவி செய்யுது. மஞ்சள் கொழுப்பை எரிக்கும் செயல்முறையை ஊக்குவிக்கும். அதனால சியா விதைகளையும் மஞ்சளையும் ஒன்றாக உட்கொள்வது உடல் எடையை குறைக்கிறதுக்கு உதவி செய்யும். சியா விதை மற்றும் மஞ்சள் ஆகிய இரண்டுமே தனித்துவமான ஆரோக்கிய நன்மைகளை கொண்டிருக்கு. இவை இரண்டையும் ஒன்றாக கலந்து காலையில் சாப்பிட்றது அப்படிங்கிறது உடலுக்கு பல வழிகளில் நன்மை கொடுக்கும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.